எல்லா நோய்களுக்கும் ஹார்மோன் தான் காரணமாக இருக்கு. சுகருங்கிற நோய்க்கு இன்சுலின்கிற ஹார்மோன் தான் காரணம். நிறைய பேருக்கு வெயிட் அதிகமாகிறதுக்கு தைராய்டுங்கிற ஹார்மோன் தான் காரணம். இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுற எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா நோய்கள் சரியாகும். ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ் வந்து கார்டிசோல்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகப்படுத்துறதுனால, அதை விட நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ், தாய்ச்சி எல்லாம் பெட்டராக இருக்கிற மாதிரி, நான் சொல்லித்தர்ற நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும், டயபெட்டிஸை, சுகரை ரிவர்சல் பண்ண வல்லதாகவும், உங்களோட வெயிட்டை மேனேஜ் பண்ணதுக்கும், அண்ட் பெல்விக் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு மசில் வீக்னஸ்னால யூரின் அடிக்கடி போகிறது, இந்த மாதிரி தொந்தரவுக்கும், கழுத்து வலி, இடுப்பு வலிக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. நான் சொல்லித்தர எக்ஸசைஸ் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸையும் கவர் பண்ணுது. இன்க்ளூடிங் மூச்சு பயிற்சி, breathing exercise and pelvic floor strengthening exercise எல்லாமே அதில் இருக்குது. அந்த மாதிரி எக்ஸசைசஸ் தேவைப்படுறவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணலாம். அண்ட் ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.